இது நம்ம ஃபார்ம் ஹவுஸுங்க. இது இன்றைக்கி ஒரு நாள் இங்கே தான் நமக்கு ஸ்டே. நம்மளோட தென்னம்பிள்ளை சூப்பராக வளர்ந்துருக்கு. இது வந்து ஆப்பிள் ட்ரீயா எப்படி? இது வந்து சப்போட்டா ட்ரீ. பாருங்கள், சப்போட்டா ம பழம் பழுத்திருக்கு. ஆப்பிள் காயை வந்து க்ளோஸில் காட்டுறேன் பாருங்கள். ஊட்டி ஆப்பிள் மாதிரி இது சின்ன சின்னதாக இருக்கும். அறவழியில் தென்னை மரம் பன்னெண்டு அடி இடைவெளி விட்டு வச்சுருக்கோம். இது ஒரு மூணு வருஷத்தில் நல்லா காய்க்க ஆரம்பிச்சிடும். இது வந்து பப்பாளி பப்பாளி மரம். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. ம் தென்னை மரத்தில் பாருங்கள், துக்கணாங்குருவி கூடு. இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் எங்கே தெரியுது? நம்மளாம் சொன்னால் தான் தெரியும். இந்த பக்கம் வந்து ஆலக்கரும்பு. இதுலேருந்து தான் வந்து சுகர் ப்ரொடியூஸ் பண்ணுறது. நாட்டு வெல்லம் காய்ச்சி இதுலேருந்து ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. இதை காய்ச்சி நல்லா நாட்டு வெல்லமாக. இதுக்கு முன்னாடி இங்கே ஆலை இருந்தது, இப்போக்கி அதை ஆலை டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க. இது இப்போ வளர்கிற ஸ்டேஜ், அதனால தான் உங்களுக்கு இப்படி சின்னதாக இருக்குது.
இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து ரெட் சாயில் தாங்க. எது வேணாலும் முளைக்கும். நெல் போடலாம், கடலை போடலாம், சோளம் போடலாம், கரும்பு போடலாம். வாழைக்காய் காய்த்திருக்கு பாருங்க. எல்லாம் அழகு தான் இல்லை. இதுதாங்க சொட்டு நீர் பாசனம். எப்படி பாருங்க, அப்படியே தண்ணி மட்டும் சொட்டிக்கிட்டே இருக்கும் டியூப்லேருந்து. ஸோ இது வந்து தண்ணி சேவ் பண்ணுறதுக்கு இது மாதிரி பைப் பைப்பாக எல்லா இடத்துலையும் போட்டுட்டு தண்ணி வந்து பைப் வழியால் சொட்டு சொட்டாக லேண்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பாயும். இப்போ வந்து இதில் கடலை கடலை வந்து விதைச்சிருக்காங்க. கடலை முளை கடலை வந்து முளைச்சிருக்கு பாருங்கள். இதுதான் கடலை செடி, ground nut. பாருங்க, அங்கங்கே முளைக்க ஆரம்பிச்சிருக்கு இப்போ தான். இது வந்து கொய்யா மரம். இது வந்து சொட்டு நீர் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்குங்க. இங்கே லாக் பண்ணிக்கலாம், ஸ்பீடெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இது ஒரு கொய்யா மரம். வில்லேஜ் லைஃப் லைஃப் தாங்க. மாமரம், இது வந்து மாமரம், இது மாமரம். அது வந்து பலாமரம். இது வந்து பலாமரம். சூப்பராக இருக்குல்ல. சாரல் மழை பெய்யுதுங்க, செம்ம கிளைமேட்டு.
இது சோளக்காடு. சோளக்காடு போய் பார்ப்போம். வரப்பில் நடக்கிறது ஒரு பெரிய சேலஞ்சு தான்ப்பா. விவசாயம் ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். ஆனால் விருப்பப்பட்டு பண்ணால் ரொம்ப பிடிச்சமான விஷயம். சோளக்கதிர். இது கள்ளக்குடிங்க, வளர்ந்த கள்ளக்குடி. எப்படி இருப்பாங்க. இது கடலைக்கொடி. இதான் கடலைக்கொடி. இந்த இருக்கு பாருங்க சோளக்கதிர். இன்னும் சரியாக காய்க்கலை போல இருக்கு. இவங்க பிச்சு காட்டுறேன். அது சோளம் எறும்பா இருக்கு. உங்களுக்காக ஒன்று பிச்சுட்டேன் சின்னதாக. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்க பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஆ, பூச்சி இருக்குது. சூப்பராக இருக்குல்ல? சோள கதிர் எப்படி நான் விவசாயம் பண்ணி அதை அறுவடை பண்ணுறங்கிறது அலாதி பிரியந்தான்ல, அது ஒரு சுகம்தான்.
வாங்க சமைக்கிறாங்க, என்ன சமைக்கிறாங்க போய் பார்க்கலாம். Chicken is getting ready. Wow, இதோட ப்ரிப்ரேஷன் வீடியோ தனியாக போட்டிருக்கேன், செக் பண்ணுங்கள். I am waiting.
பா, வாசம் சூப்பராக இருக்கு. இதாங்க குழம்பு.
வாழை இலையில் சிக்கன் சாப்பாடுங்க, சும்மா அற்புதமாக. கிராமத்து பக்கம் வந்து சாப்பிடுங்க, இந்த மாதிரி சிட்டியை மறந்துடுவீங்க.
தென்னம்பிள்ளை வைக்கிறதுக்கு புளியாது கரையான் வரக்கூடாதுன்ட்டு.
கரையா வந்தாலும் இதுக்கு எதுவும் ஆகக்கூடாது தென்னை மரம்.
ம் உப்பு.
பெரியப்பா கிட்ட சொல்லி நான் தென்னம்பிள்ளை போட்டிருக்கேன், எனக்கு சம்பளம்.
கரையானுக்காக மருந்து தெளிக்கிறாங்க.
கீழே கீழே அப்படி கீழே அப்படி
பிளாஸ்டிக் எடுத்துடலாம்ல?
ஓ,
இந்த பிளாஸ்டிக்
பிளாஸ்டிக் எடுத்து விட்ருங்க கீழே.
எடுக்க எடுக்கணும் வேறு. அப்புறம் எப்படி?
ஆ பார்த்து சொல்லியா என்ன?
ஆ எழுந்துட்டு இங்கிட்டு வா, போதும் விட்டுரு, மறந்துருக்கு. கையை போயிட்டு நல்லா வாஷ் விட்டுருவோம்மா.
பள்ளி வா.
மண்ணை போட்டு
ஒரு இடத்த போய் பாப்பா.
முல்ல முல்ல முல்ல
ஒரு இடம் போய்.
காலில் மிதிச்சுக்க அந்த பேப்பரை பேப்பரை காலில் மிதி.
ஆ ஆ
அதனால ஒன்றும்
கை இந்த சைடு வரணும்.
கட்டில் கரைங்க இப்போ தான் கரையாக இருக்காங்க.
முடிஞ்சா மறுபடியும் டைட் பண்ணுறதுக்கு ஆள் கூப்பிட்றேன். டைட்.
அடியே கன்னத்தில் அடித்தா அவங்க நிமித்திர வேண்டியதான்.
வாங்கிட்டு சொல்லியிருக்கேன். இன்னும் ஒன்று.